பிடிச்சதுமே அவங்கள வந்து மீடியாக்காரங்க எல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க கொஞ்சம் கேளுங்களேன்.
வெளியே வந்துட்டு நான் எல்லா ஆதாரத்தையும் காமிச்சு உங்களுக்கு உங்களுக்கு நான் வைக்கிறேங்க சார், ஓகேங்களா? இதை நீங்க எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தயவு
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் samosamokka. தமிழ் பேசும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஐம்பது பேர் ஒருத்தவங்க ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பணம் நகை எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக ஏமாத்தி சுருட்டிட்டு ஓடி இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸை கேட்டது நமக்கு பயங்கர ஷாக் ஆச்சு. அவங்கள பார்க்குறப்ப அந்த மாதிரி ஒரு பெண்ணாக தெரியவே கிடையாது. ஆனால் வந்து யாரையும் ஒருத்தவங்களை வெளித்தோற்றத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணவே முடியாது. ஸோ இவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தியா. இவங்க வந்து ஈரோட்டை சேர்ந்தவங்க. இவங்களுடைய சொந்த ஊரே அதுதான் அப்படின்னு கேட்டால் தெரியல, அப்படிதான் இப்போதைக்கு பேசிட்டு இருக்காங்க. லாஸ்ட் மந்த் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பே அப்படின்ற ஒரு செயலி ஆப் மூலியமா வந்து பேசியிருக்கிறாங்க ஒருத்தர் கூட. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் அரவிந்த். அவங்க கூட வந்து அந்த ஆப் எப்படிப்பட்ட ஆப்னா கிட்டத்தட்ட மேட்ரிமோனி மாதிரியும் சொல்லலாம். அது வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி உண்டாக்கி அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஓகே நம்ம மேரேஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு ஆப் கூட சொல்லலாம். ஸோ அப்படி பேசிக்கிட்டே இருக்கிறப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வந்து அது வந்து பேச பேச அவங்களுக்கு வந்து அது காதலாக ம மலர்ந்துருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சந்தியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வழக்கம் போல செய்கிற வேலையா தங்க பெற்றோருக்கு வந்து உடம்பு ரொம்ப முடியலை, ஸோ என்ன அதனால சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் அரவிந்த் கிட்ட வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, என்னை வந்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாற்பது வயசுக்கு மேலே வரைக்கும் கல்யாணம் ஆகாத ஆண்களை மட்டும்தான் இவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஆண்களுக்கு ஒரு மனநிலை எப்படி இருக்குன்னா, நமக்கு கல்யாணமே ஆகலையே, எப்படிப்பட்ட பொண்ணாக இருந்தாலும் ஓகே அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும். ஸோ இவங்களை பார்க்குறப்போ ஓகே ஓரளவுக்கு ஓரளவுக்குனாலும் அவங்க அவங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொண்ணு வந்து சின்ன பொண்ணாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டக்குன்னு எல்லாரும் ஏமாந்துருவாங்க. அப்படிதான் இவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே மகேஷ் அரவிந்தோ வந்து பிளான் பண்ணி ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து தமிழ்ச்செல்வி அப்படின்ற ஒரு புரோக்கர் வந்து லிங்க் ஆயிருக்காங்க. ஸோ எப்படிப்பட்ட புரோக்கர்னா, அவங்க வந்து மேட்ரிமோனி மாதிரி சம் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து கொடுக்குற புரோக்கர்ஸ் மாதிரி வந்து இவங்க இதில் நடுவில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட தலைமையில தான் வந்து கடந்த ஜூன் மாதம் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய ரிசப்ஷன் மாதிரி வச்சு ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. ஸோ அப்படியே கல்யாணம் முடிஞ்சக்கப்புறமா மகேஷ் அரவிந்தும் இவங்களும் வந்து குடும்பமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அவருடைய ஃபோன் யாருன்னா நம்ம சந்தியா அவங்க ஃபோனை வந்து மகேஷ் அரவிந்த் வந்து எடுத்து பார்க்குறப்போ ஒரு பயங்கர ஷாக்கான ஒரு விஷயத்த பார்த்துருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பல ஆண்களோடு கூட இருந்த ஃபோட்டோ, அவங்க கூட கல்யாணம் ஆன ஃபோட்டோ எல்லாத்தையும் பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆயிருக்காரு. இதை கேட்டதும் வந்து சந்தியா அவர்கள் வந்து என்ன பண்றது தெரியாம வழக்கமா அவங்க பண்ற வந்து ஒரு சத்தமா பேசி அவங்க மேல ஆப்போசிட்ல இருக்கவங்க கிட்ட தான் வந்து தப்பு மாதிரி வந்து கத்திட்டு வெளியே போயிருப்பாங்களாம். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு, அழகா அதை வந்து பெருசாக்காம சைலண்டா அங்கிருந்து வந்து தாராபுரம் அவங்கள ஊர்ல இருக்கிற வந்து ஒரு ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. மகளிர் கம்ப்ளைண்ட் அங்க கொடுத்ததுமே நைஸா வந்து கம்ப்ளைண்ட் வந்து எடுத்து பேசிட்டே இருக்கிறப்பவே சந்தியா அவர்கள் தப்பி ஓடிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நாளா வந்து அவங்கள ஆளே காணோம். இப்போ நேத்து சமீபத்துல ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி புதுச்சேரி அந்த ஊர்ல வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ அங்க பதுங்கி இருந்ததா தகவல் தெரிஞ்சு ஸோ அவங்கள பிடிச்சதுமே அவங்கள வந்து மீடியாக்காரங்க எல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க கொஞ்சம் கேளுங்களேன்.
வெளியே வந்துட்டு நான் எல்லா ஆதாரத்தையும் காமிச்சு உங்களுக்கு உங்களுக்கு நான் வைக்கிறேங்க சார், ஓகேங்களா? இது நீங்க எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்ல. தயவு செஞ்சு என் ஃபேமிலி அசிங்கப்படுத்த வேணாம் சார், ப்ளீஸ், ஓகேங்களா?
இல்ல, அப்படி நாங்க யாரும் செய்ய மாட்டோம். நீங்க உண்மையை சொல்லுங்க, நாங்க யாரும் செய்ய மாட்டோம்.
ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க சார்.
இல்ல இல்ல, அந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டோம்.
எங்க அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டு அந்த வரைக்கும் பேசிட்டீங்க. இதுக்கு மேல பேச ஒண்ணும் இல்ல. ஒரு பொம்பளை பிள்ளை காசு இருக்கவங்க என்ன வேணா பண்ணலாம்னு நீங்க காமிச்சிட்டீங்க, அவ்வளவுதான் சார்.
இத்தனை பேரை ஏமாத்துனதும் இல்லாமல் அந்த வீடியோவில் எவ்வளோ ஒரு தைரியமாக நீங்கள் வந்து பணம் இருக்குன்னு வந்து ஏதோ பேசுகிறீங்க. அவங்க பேசுறது லாஜிக்கே கிடையாது. இங்கே வந்து எல்லாரும் மீடியாக்காரவங்க, யார் பணம் இருக்குது என்ன பேசுனா ஒன்றுமே கிடையாது. சமூகத்துக்கு ஏதோ ஒன்று சொல்லணும், ஏதோ ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா அதை சொல்லணும் அப்படின்னு தான் பேசியிருக்காங்க. ஸோ இவங்க ஐம்பது பேரை ஏமாத்துறப்போ அவங்களுடைய தகப்பனுக்கும் ஒரு தாய்க்கும் வந்து ஒரு அவமானம் ஏற்படலையா? நம்ம பேசுனதுனால அப்படி ஆயிடுச்சு. அவங்க தகப்பன் வந்து தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்க, அது வந்து ஓகே தான். ஆனால் இருந்தாலும் வந்து இவங்க ஏமாத்தணும் அப்படின்ற ஒரு கில்ட்டி ஃபீல் கூட இல்லாமல் இப்படி எகிரி பேசுகிறாங்க. இந்த விஷயக்கு அப்புறம் அவங்கள வந்து விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்டு போனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் வந்து இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனதாகவும் அவங்க மூலியமா ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறதாகவும் தெரிய வந்தது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்க போலீஸ்காரவங்க, ரியல் எஸ்டேட் மாடு வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேலே இருக்கிறவங்க வந்து அந்த லிஸ்ட்ல இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இருபது பேருக்கு மேலே ஆன்லைன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் தெரிய வந்து. ஏன்னா சிலருக்கு வந்து அசிங்கமாக இருக்கும் இல்லையா, டேரெக்டாக போய் நம்ம அதில் ஏமாந்தவங்க இருப்போம். அப்படி ஏமாந்தவங்க இருந்து நமக்கு அசிங்கமாயிடும்னு சொல்லிட்டு சிலர் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால எக்ஸாக்டாக ஐம்பது பேர் அப்படின்றத வந்து அங்கே நேராக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அவங்களோட லிஸ்ட்டு படி ஒரு இருபது பேர் பதினஞ்சு பேருக்கு மேலே தான் சொல்கிறாங்க. ஆனால் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணதை வச்சு மொத்தமாக ஒரு ஐம்பது பேரை வந்து இது வரைக்கும் அவங்க ஏமாத்திருக்காங்க அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் ஏமாந்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த இவ்வளோ பெருசாக வந்து பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. பட் இது ஒரு ஆண் வந்து ஒரு ஐம்பது பொண்ணை ஏமாத்திட்டுறான் அப்படின்னா அவ்வளோதான், அவனை ஒரு வழி பண்ணிடுவாங்க. பட் ஆனால் இங்கே வந்து அந்த பெண்ணுக்கும் ஒரு சரியான தண்டனையை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க நம்மளுடைய காவல். ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ தப்பு பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை இருக்குது நம்ம இந்திய சட்டத்தின்படி. ஸோ மக்கள் யாரும் ஏமாற வேண்டாம். அப்படி வந்து ஒருத்தவங்க நம்மளை நம்பிக்கையாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள முழுசாக நம்ம நம்பிடுறோம். அந்த ஒரு நம்பிக்கையில தான் நம்ம ஏமாந்து போகிறோம். ஸோ அந்த மாதிரி முழுசாக யாரையும் நம்ப வேணாம், நமக்கு நம்ம மட்டும் தான் கடைசி வரைக்கும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் பி கேர்ஃபுல், கொஞ்சம் எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.